மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் எழுபத்தி ஒன்பது. பறிப்பவர்கள். ஆயத்து ஒன்று முதல் நாற்பத்தி ஆறு வரை. கடினமாக பறிப்பவர்கள் மீது சத்தியமாக, லேசாக கழற்றுபவர்கள் மீதும் சத்தியமாக, வேகமாக நீந்திச் செல்பவர்கள் மீதும் சத்தியமாக, முந்திச் செல்பவர்கள் மீதும் சத்தியமாக, ஒவ்வொரு காரியத்தையும் நிர்வகிப்பவர்கள் மீதும் சத்தியமாக. பூமி நடுக்கமாக நடுங்கும் அந்நாளில் அதனை தொடரும் தொடர்ந்து வரும். அந்நாளில் நெஞ்சங்கள் திடுக்கிட்டவையாக இருக்கும். அவர்கள் பார்வைகள் கீழ் நோக்கி இருக்கும். நாம் நிச்சயமாக மயானங்களிலிருந்து திருப்பப்படுவோமா என்று கூறுகிறார்கள். மக்கிப்போன எலும்புகளாக நாம் ஆகிவிட்ட பொழுதிலுமா? அப்படியானால் அது பெரும் நஷ்டம் உண்டாக்கும் திரும்புதலே ஆகும் என்றும் கூறுகின்றார்கள். ஆனால் அது நிச்சயமாக ஒரே சப்தம்தான். அப்போது அவர்கள் ஒரு திடலில் சேகரமாகி விடுவார்கள். மூசாவின் ஹதீஸ் உங்களுக்கு வந்ததா? துவா என்னும் புனித பள்ளத்தாக்கில் அவருடைய இறைவன் அவரை அழைத்து, நீ ஃபிரௌனிடம் செல்லும், நிச்சயமாக அவன் வரம்பு மீறிவிட்டான், இன்னும் மீள வேண்டும் என்பது உன்னிடம் இருக்கிறதா என்று கேளும். அப்படியானால் இறைவனிடம் வழியை நான் உனக்கு காண்பிக்கின்றேன், அப்போது நீ உள்ளச்சமுடையவன் ஆவாய். ஆகவே மூசா அவனுக்கு பெரும் அத்தாட்சியை காண்பித்தான். ஆனால் அவனோ அதை பொய்ப்பித்து மாறு செய்தான். பிறகு அவன் திரும்பி முயன்றான். அன்றியும் ஒன்று திரட்டி அறிக்கை செய்தான். நான் தான் உங்களுடைய மாபெரும் இறைவன் என்று கூறினான். இம்மைக்கும் மறுமைக்குமான தண்டனையாக அல்லாஹ் அவனை பிடித்துக் கொண்டான். நிச்சயமாக இதில் இரையச்சமுடையோருக்கு படிப்பினை இருக்கிறது. படைப்பால் நீங்கள் உறுதியானவர்களா அல்லது வானமா? அதை அவனே படைத்தான். அதன் முகட்டை அவன் உயர்த்தி அதை ஒழுங்குபடுத்தினான்.
அவன்தான் இரவை இருளுடையதாக்கி பகலின் ஒளியை வெளிச்சமாக்கினான். இதன் பின்னர் அவனே பூமியை விரிவாக்கினான். அதிலிருந்து அதன் தண்ணீரையும் அதன் மீதுள்ள மேய்ச்சல் பொருட்களையும் அவனே வெளியாக்கினான். அதில் மலைகளையும் அவனே நிலைநாட்டினான். உங்களுக்கும் உங்கள் கால்நடைகளுக்கும் பயனளிப்பதற்காக. எனவே பேரமளி வந்துவிட்டால் அந்நாளில் மனிதன் தான் செய்தவற்றையெல்லாம் நினைவுபடுத்திக் கொள்வான். அப்போது பார்ப்போருக்கு நரகம் வெளிப்படுத்தப்படும். எனவே எவன் வரம்பை மீறினானோ, இந்த உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தானோ, அவனுக்கு நிச்சயமாக நரகம்தான் தங்குமிடமாகும். எவன் தன் இறைவன் முன் நிற்பதை அஞ்சி மனதை இச்சைகளை விட்டு விலக்கிக் கொண்டானோ, நிச்சயமாக அவனுக்கு ஸ்வர்க்கம்தான் தங்குமிடமாகும். நேரத்தை பற்றி அது எப்போது ஏற்படும் என்று அவர்கள் உம்மை கேட்கின்றார்கள். அதை பற்றி நீர் குறிப்பிடுவதற்கு என்ன இருக்கிறது? அதன் முடிவெல்லாம் உம்முடைய இறைவனிடமே இருக்கிறது. அதை உள்ளச்சம் உடையோர்களுக்கு நிச்சயமாக நீர் எச்சரிக்கை செய்பவர்தாம். நிச்சயமாக அதை அவர்கள் காணும் நாளில் மாலையிலோ அல்லது காலையிலோ ஒரு சொற்ப நேரமே அன்றி அவர்கள் தங்கியிருக்கவில்லை என்று அறிவார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.